தொப்பை இது பலருக்கும் இருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இவர்கள் பல வழிகளில் தொப்பையை குறைக்க முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். பல உடற்பயிற்சியையும் செய்வார்கள். ஆனால் தொப்பை தான் குறையாது. ஆனால் அப்படி உடற்பயிற்சியை மட்டும் செய்தால் போதாது. உடலில் சேரும் கொழுப்புகளை கரைக்க உதவும் உணவுகளையும் பானங்களையும் தொடர்ந்து குடித்து வர வேண்டும். சில பொருட்களை கொண்டு செய்யும் ஜூஸ் உங்கள் தொப்பையை சில நாட்களிலேயே குறைக்கும். அந்த ஜூஸ் என்னவென்றும் அந்த ஜூஸில் சேர்க்கப்படும் பொருட்களில் நிறைந்துள்ள சத்துக்களை பற்றியும் பார்ப்போம். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்து அதிகம், கலோரிகள் குறைவு, நார்ச்சத்துக்கள் அதிகம் மற்றும் உடலின் அல்கலைன் அளவை சீராக பராமரிக்க உதவும். மேலும் இது வயிற்றில் சேரும் கொழுப்புகளை கரைக்க மிகவும் சிறப்பான உணவும் கூட. எலுமிச்சங்காய். எலுமிச்சங்காயில் பெக்டின் என்னும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது பசியை கட்டுப்படுத்த பெரிதும் உதவும். மேலும் இவை உடலில் சேரும் நச்சுக்களை மட்டுமின்றி தேவையில்லாத கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றும். புதினா. புதினா உணவின் வாசனை மற்றும் சுவையை அதிகரிக்க உதவுவதோடு புத்துணர்ச்சி அளித்து பசியை கட்டுப்படுத்துவதிலும் மிகவும் சிறந்தது. மேலும் புதினா வாய் துர்நாற்றத்தையும் தடுக்கும். இஞ்சி. இஞ்சியை பற்றி ஊட்டச்சத்து நிறுவனம் நடத்திய ஆய்வு ஒன்றில் கலந்து கொண்டவர்கள் குடிக்கும் பானங்களில் இஞ்சியை சேர்த்து கொண்டு வந்தனர். அப்படி இஞ்சியை சேர்த்ததால் அவர்கள் வயிறு நிறைந்தது போன்று உணர்ந்ததோடு குறைவான அளவிலேயே உணவு உட்கொண்டனர். இதனால் இஞ்சியானது அதிகப்படியான கலோரிகளை எரித்து அதிகப்படியான கொழுப்புகளை கரைய செய்ததாம். தண்ணீர். தண்ணீர் உடலின் நீர்ச்சத்தை அதிகரிப்பதோடு உடற்பயிற்சியின் போது தசை மற்றும் மூட்டுகளில் தொய்வு ஏற்படாமல் தடுக்கும். மேலும் நீரை அதிக அளவில் தொடர்ந்து குடித்து வந்தால் அது உணவின் மீதுள்ள நாட்டத்தை குறைக்கும். மேற்கூறிய பொருட்களை கொண்டு ஜூஸ் தயாரித்து தினமும் குடித்து வந்தால் 10 நாட்கள் தொப்பை குறைவதை நன்கு காணலாம். ஜூஸ் செய்யும் முறை: வெள்ளரிக்காய் 1, எலுமிச்சை 6, 15 புதினா இலைகள், 2 டேபிள் ஸ்பூன் துருவிய இஞ்சி, 2.5 லிட்டர் தண்ணீர். வெள்ளரிக்காய் மற்றும் 3 எலுமிச்சையை வட்ட வட்டமாக வெட்டி தனியாக வைத்துக் கொள்ளவும். பின்னர் மீதமுள்ள 3 எலுமிச்சையை ஒரு பாத்திரத்தில் பிழிந்து அதில் புதினாவை நறுக்கி போட்டு அதில் 1.5 லிட்டர் நீர் ஊற்றி நன்கு கிளறிவிட வேண்டும். பின்பு அதில் இஞ்சி மற்றும் மீதமுள்ள தண்ணீரை ஊற்றி அத்துடன் வெள்ளரிக்காய் எலுமிச்சையை போட்டு நன்கு கிளறி 24 மணி நேரம் ஊற வைத்து பின் குடிக்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.